Praise the Lord. சோதனைகள் நமக்கு நன்மை செய்கிறதா என்பதை நம்ம ஒரு வசனத்தின் மூலமாக நம்ம தியானிக்க போகிறோம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். ஜலம் பூமியின் மேல் மிகவும் அதிகமாய் பெருகினதினால் வானத்தின் கீழ் எங்குமுள்ள உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டன. தேவனுடைய வசனத்தில் தண்ணீர் அப்படிங்கிறது பெரும்பாலும் உபத்திரவங்களையும் பாடுகளையும் குறிக்கிறது. சங்கீதக்காரன் தாவீது சங்கீதம் 69:1 வசனத்தில் சொல்கிறாரு, தேவனே என்னை இரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது என்று ஜெபிக்கிறார். இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது உயர்ந்த மலைகளெல்லாம் மூடப்பட்டது. அதாவது நம்மளுடைய பெருமையான சுவாபங்கள், நம்மளை உயர்த்தக்கூடிய சுவாபங்கள் அனைத்தும் மூடப்பட்டு போகும்படியாக நம் ஜீவியத்தில் ஆண்டவர் சோதனைகள் அதிகமாய் பெருகும்படி அவர் அனுமதிக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை எடுத்துக்கொண்டால் அவங்களுக்கு வனாந்தரத்தில் அவங்க சந்தித்த சோதனைகள் ஃபுல்லாகவே அவங்கள தாழ்மை உள்ளவர்களாக்கும் நோக்குடையதாகவே அந்த சோதனைகள் அமைந்தது. இந்த வசனத்தில் நம்ம வாசிக்கும்போது பூமி முழுவதும் மூடப்பட்டு ஆகாயம் அல்லது வானம் மட்டுமே காணப்படத்தக்கதாக ஜலம் அதிகமாய் பெருகினது. அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரலோக சுவாபமும் மட்டுமே காணப்படத்தக்கதாக இந்த பூமிக்குரிய சுவாபத்தை அதோட எல்லா மாயைகளோடு கூட முற்றிலுமாக மூடி போடும் நோக்கத்தோடு கூட பாடுகள் நமக்கு அனுமதிக்கப்படுகிறது. ஜலம் பெருகிய போது மாம்சமான யாவும் மாண்டன என்று ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் நம்ம வாசிக்கிறோம். மாம்சமான யாவற்றையும் அழிக்கிறது தான் ஜலப்பிரளயத்தோட நோக்கமாக இருக்குது. அது மாதிரி நம்ம கடந்து செல்கிற அந்த உபத்திரவங்கள் நம்முடைய மாம்சீகமான, அதாவது பரிசுத்தமாக்கப்படாத நம்மளுடைய சுவாபங்களை நாம் களைந்து போடும்படியாக அவைகள் நமக்கு உதவி செய்கிறது. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் 1 மற்றும் 2ஆம் வசனங்களை நம்ம வாசிக்கும்போது, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்திலே பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாக தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் மாம்சத்தில் பாடுபடுகிறவன் இனி மாம்சத்தில் இருக்கும் காலம் வரைக்கும் மனுஷனுடைய இச்சைகளின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான்.
மனுஷர்களுடைய இச்சைகளின்படி வாழாமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாகவே நமக்கு வந்து சோதனைகள் வந்து நமக்கு வந்து அனுமதிக்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, சோதனைகள் மூலமாக நமக்கு கஷ்டங்களோ, உபத்திரவங்களோ, பாடுகளோ, வியாதியோ நமக்கு வரும்போது நம்ம வந்து ஆண்டவரை வந்து சார்ந்து வாழ அது வந்து உதவி செய்யும். ஆண்டவரை சார்ந்து வாழும்போது தான் அந்த சோதனை காலங்களை வந்து கடந்து வர வந்து நமக்கு வந்து முடியும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டால், ஒரு பண நெருக்கடி, ஒரு பண கஷ்டம் வருது. அப்படி சூழ்நிலையில் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற ஜுவல்ஸையோ அல்லது லேண்டையோ ஏதோ ஒரு இது விற்று அந்த பண நெருக்கடியை வந்து நம்ம சால்வ் பண்ணுறோம். அதை மாதிரி சூழ்நிலை வந்து நம்ம மாம்சீகத்தில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், தேவனை சார்ந்து எடுக்கிறது கிடையாது. அது மாதிரி பண தேவைக்காக நம்ம இன்னொருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குறது, இதை மாதிரி சூழ்நிலைகள் வந்து நம்ம ஆண்டவரை சாராமல் நம்மளுடைய மாம்சத்தில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும். ஆனால் ஆண்டவரை சார்ந்து வாழும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, ஒரு நெருக்கடி வரும்போது ஆண்டவரை சார்ந்து ஆண்டவர் பாதத்தில் அந்த காரியத்தை வச்சு நம்ம ஜெபிக்கும்போது ஆண்டவர் வந்து அந்த பிரச்சனைகள்ல இருந்து கடந்து வர்றதுக்கு வந்து ஆண்டவர் வந்து உதவி செய்வாங்க. இந்த சோதனை காலங்களில் தான் நம்ம வந்து மற்ற மனிதர்களை, நம்ம இதுவரை பழகுன மனிதர்களை குறித்து அந்த அறிகிற அறிவு வந்து நமக்கு கிடைக்கும். மனுஷங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது இந்த சோதனை காலத்தில் தான் நம்ம வந்து அறிந்து கொள்ள முடியும். அது மாதிரி ஆண்டவர் இந்த சோதனை காலத்தில் வந்து ஆண்டவர் வந்து நம்மளை வந்து அவருக்கு உகந்த ஒரு பாத்திரமாக வந்து மாற்ற முடியும். நாம் ஆண்டவரை சார்ந்து அவருடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கும்போது அவர் வந்து நம்மை ஒரு கனமுள்ள பாத்திரமாக அவர் வந்து வணைய முடியும். தேவன் நமக்கு சோதனைகளை அனுமதிக்கிறார் அப்படின்னா ஆண்டவர் வந்து நம்மை உருவாக்குகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். உருவாக்குகிறார், அவர் நம் மீது அன்பாக இருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். அவர் நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். எனவே நாம் தேவனுடைய பூரண சித்தத்திற்கு உட்பட்ட சோதனைகளை மனமுகந்து நாம் வரவேற்போம். God bless you.